Hello everyone, welcome to Yalini's Place. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சாட்டர்டே. அது மட்டும் இல்லாமல் மண்டேயும் வந்து holiday, first long weekend, Victoria Day. இந்த த்ரீ டேஸும் நான் என்னென்னலாம் செய்ய போகிறேன்னு தான் இந்த விளாக்ல பார்க்க போகிறீங்க. இன்றைக்கு வீட் கண்ட்ரோல் ட்ரீட்மெண்ட் செய்கிறதுக்காக வந்திருக்கேன். இந்த மூன்று நாளுமே டெம்பரேச்சரும் ஓகேயாக இருக்குது, மழையும் இல்லை. நாங்களும் அவுட்டோர் வேலையில தான் கொஞ்சம் முடிக்கிறதுக்காக பிளான் பண்ணியிருக்கிறோம். லைட்டாக குளிர் ஸ்டார்ட் பண்ணிக்க அவுட்டோர் ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் இப்படி கவர் பண்ணி வச்சு விடுவேன். சிலதில் வந்து கராஜுக்குள்ளே பேஸ்மெண்ட்டுக்கு என்று எடுத்து வச்சு விட்றது. இன்றைக்கு அதையெல்லாம் வெளியில் எடுத்துட்டு வடிவாக ஒருக்கா க்ளீன் பண்ணி வைக்கணும். நாங்கள் இப்போ இந்த கிரேப் வைனுக்கு ட்ரெல்லஸ் ஒன்று செய்ய போகிறோம். லாஸ்ட் இயர் வந்து சின்னன் தானேன்ட்டுட்டு அப்படி ஒன்றும் சப்போர்ட் ஒன்றும் இல்லாமல் விட்டுட்டோம். அது நிலத்திலே எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ண துவங்கிட்டு இப்போ ஸ்ப்ரிங் ஸ்டார்ட் பண்ணினோடனே நிறைய லீவ்ஸ் எல்லாம் வர துவங்கிட்டுது. இன்றைக்கு செய்யாட்டிக்கு இன்னும் ஒரு டூ வீக்ஸுக்கு இடையில அப்படியே திருப்பி ஸ்ப்ரெட் பண்ணிடும். அதுக்கு பிறகு பிடிச்சி விடுறதெல்லாம் கஷ்டமாக இருக்கும். அதால் இன்றைக்கு இந்த வேலையை தான் செய்ய போகிறோம். மார்னிங் இந்த ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு ஆஃப்டர்நூனுக்கு பிறகு டவுன் டவுனில் வந்து இந்த மூன்று நாளும் ஃப்ளேவர்ஸ் அண்ட் ஆர்ட்ஸ் ஆஃப் இந்தியான்ற ஒரு ஃபுட் ஃபெஸ்டிவல் நடந்து கொண்டிருக்கு. அங்கே போகிறதுக்கு பிளான் பண்ணியிருந்தேன். நாங்கள் போகக்க டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் நடந்து கொண்டிருந்துச்சு. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணி போன மாதிரி பெருசாக ஃபுட்டுகள் ஒன்றும் இருக்கையில். சில ஸ்டால்ஸில் வந்து அப்போ தான் வெளியில் இருந்து எடுத்து வந்து கொண்டு இருந்துச்சுன்னா, சிலதில் வந்து ஆல்ரெடி செய்ததை வெளியில் எடுத்து வச்சுருந்துச்சுன்னா, மற்ற ஃபுட் ஃபெஸ்டிவலில் செய்கிற மாதிரி லைவாக ஒன்றும் ஃபுட்டுகள் ஒன்றும் செய்ய ஸ்டார்ட் பண்ணல. எங்களுக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக போயிட்டுது. நாங்கள் கொஞ்ச நேரம் வெளியில எல்லாம் இப்படி சுற்றி பார்த்துட்டு திரும்பி வந்துட்டோம். அதால் எனக்கு பெருசாக நிறைய வீடியோஸும் எடுக்கலாம் போயிட்டுது. நாங்கள் டவுன் டவுனில் இருந்து அப்படியே வீட்டை போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் போல் Garden Centre உக்கு வந்திருக்கிறோம் வெஜிடபிள் பிளான்ட்ஸ் வாங்குறதுக்கு.
Garden Centre உக்கு வெளியில் நிறைய கார்டன் சாயில் எல்லாம் அடுக்கி விட்டுருக்கணும். இண்டோ பிளான்ட்ஸ், லோன், வெஜிடபிள் பிளான்ட்ஸுக்கெல்லாம் நிறைய வெரைட்டிஸில் கார்டன் சாயில் இருக்குது. ஒவ்வொரு குவாலிட்டிக்கு தக்கின மாதிரியும் ப்ரைஸ் இருக்குது. வெளியில் நிறைய பேர் ஹெல்ப்புக்கு இருப்பினோம். நாங்கள் கேட்டால் கார்டன் காட்டில் வந்து வச்சு விடினோம். நாங்கள் உள்ளுக்கு போய் பே பண்ணிவிட்டு எடுத்து கொண்டு வர வேண்டியதுதான். குட்டி குட்டியாக நிறைய பைனாப்பிள் பிளான்ட்ஸ் வச்சிருக்கணும். பார்க்கவே நல்ல ஃப்ரெஷ்ஷாக வடிவாக இருக்குது. ஒரு பிளான்ட் வந்து டுவெண்ட்டி நைன் நைன்டி ஃபைவுக்கு போட்டிருக்கணும். இது வந்து செரி டொமேட்டோஸ். சின்ன இடங்கள் உள்ளவை இப்படியே கண்டெய்னரோட வச்சு வளர்க்கலாம். இல்லையண்டா கிச்சன் கவுண்டர் டாப்லேயும் வைக்கலாம். செரி சைஸில் இப்படி நிறையவா காய்க்கும். இது வந்து மினி ஸ்வீட் பெப்பர். இந்த செக்ஷனில் இருக்கிற எல்லாமே கொஞ்சம் பெரிய கண்டெய்னரில் வச்சிருக்கணும். ஒவ்வொன்றும் வந்து ஃபோர் டாலர்ஸ் நைன்டி ஃபைவ் சென்ட்ஸுக்கு போட்டிருக்கணும்.
இந்த பாருங்க, இவ இந்த Garden Centre இல் வந்து துளசியும் வச்சிருக்கணும். ஃபோர் நைன்டி ஃபைவ் போட்டு வச்சிருக்கணும். இந்த சின்ன பொட்டு ஒன்று வச்சு நாங்கள் முதல் வீட்டை பட்டுட்டுது ஒன்று வாங்குவோமா? இதில் நிறைய எக் பிளான்ட் மரம் இருக்குது. இது வந்து இது என்ன ஜுக்கினி எல்லாமே நல்ல பெருசாக இருக்குது வந்திருக்கு.
கனடாவில் வந்து ஃபஸ்ட்டாக வர லாங் வீக்கெண்டில் தான் வெஜிடபிள்ஸ் எல்லாம் நடுவினோம். இந்த வீக் வந்து விக்டோரியா டே, இதுதான் ஃபர்ஸ்ட் லாங் வீக்கெண்ட். இதில் இந்த த்ரீ டேஸுக்குள்ளே எல்லா வெஜிடபிள்ஸையும் நட்டுடணும். இங்கே வந்து எங்கண்ட வெஜிடபிள் பிளான்ட்ஸ் எல்லாம் ஏர்லியாகவே முடிஞ்சிடும். கொஞ்சமாக தான் கொண்டு வந்து வச்சிருப்பினோம், அதால் குயிக்காக முடிஞ்சிடும். இன்றைக்கு நான் வாங்க வந்ததால் சிலதால் கிடைக்கையில் வேறு Garden Centre இல் தான் போய் வாங்கணும். சில இடங்களில் வாங்குகிற மரக்கறி கண்டல் வந்து சரியாக முளைக்காது. அதால் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற டைமும் வேஸ்ட் ஆகிடும். நான் வந்து ரெண்டு மூணு இடத்துல போய் வாங்கி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வைக்கிறேன். நான் அப்படி செய்யக்க ஒரு இடத்துல வாங்குறது வந்து பிழைச்சாலும் மற்றதில் வந்து முளைச்சி வந்துடும். பாவக்காய் ஒன்று டாலர் நைன்டி ஃபைவுக்கு போட்டிருக்கிறேன். இங்கே இருந்தும் வாங்கிட்டு இன்னும் நிறைய வாங்க வேண்டியிருக்கு. மிச்சத்தை வந்து வேறு கார்டன் சென்டர்லேருந்து தான் வாங்க போகிறேன்.
கனடாவில் ஃபோர் மந்த்ஸுக்குள்ளே காய்க்கக்கூடிய எல்லா விதமான வெஜிடபிள் பிளான்ட்ஸுமே வாங்கலாம். இதில் கோன் எல்லாம் வச்சிருக்கணும். இது வளர்க்குறது கணக்கு இடத்தை பிடிக்கும், அதால் நான் பெருசாக வாங்குறேல. இதில் இருக்கிற எல்லாமே பெப்பர் பிளான்ட்ஸ், நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்கணும். எதை வாங்குறேன்னே தெரியல. இந்த முறை நான் இதுவரைக்கும் வாங்காத வெஜிடபிள்ஸ் வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாமென்று யோசிச்சிருக்கிறேன். பெப்பர் எல்லாம் வந்து இந்த முறை அதால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பொட்ஸ் வாங்கி அதில் தான் வைக்கிறதா பிளான் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கு இவ்வளவும் இங்கே இருந்து வாங்கியிருக்கிறேன். இன்னும் நிறைய வாங்க வேண்டியிருக்கு. இனி வேறு Garden Centre இல் போய்த்தான் மிச்சத்தையும் வாங்கி மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறேன். அடுத்ததாக வந்து இப்போ நாங்கள் வாங்கி கொண்டு போகிற வெஜிடபிள் பிளான்ட்ஸ் எல்லாம் முயல் அணில்கிட்ட இருந்தெல்லாம் காப்பாற்றணுமெண்டா நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஃபென்ஸ் ஒன்று அடிக்கணும். வழக்கமாக அடிக்கிற பிளாஸ்டிக்கில் வந்து கணக்காக வடிவாக வெட்டி போட்டு உள்ளுக்கு போயிருந்து சாப்பிடினோம். இந்த முறை வந்து நல்ல ஸ்ட்ராங்காக அடிக்கணும். இப்போ நாங்கள் வந்து அதுக்கு தான் இதை ஒன்று வாங்கி கொண்டு போய் நல்லா வடிவாக அடித்தா தான் இப்போ இந்த முறை வந்து கொஞ்சமாவது அவைகிட்டேருந்து இது எல்லாத்தையும் சேஃபாக வடிவாக நட்டு எடுக்கலாம். இன்றைக்கு சண்டே ஸ்ப்ரிங்க்லர் செட்டப் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறேன். ஒவ்வொரு ஸ்ப்ரிங்க்லருக்கும் கீழே பின்னுக்கு இருந்து பைப் லைன் கொடுத்துருக்கிறேன். ஃபால் டைமில் வந்து அந்த பைப்புகளுக்குள்ள வந்து தண்ணி இல்லாமல் ப்ரெஷர் கொடுத்து எல்லாத்தையும் கம்ப்ளீட்லியாக எடுத்துட்டு பைப்புகள் எல்லாத்தையும் பூட்டிட்டு போயினோம். இங்கே வந்து ஹெவி வின்டர்ன்றபடியாக அந்த பைப்புகளுக்குள்ள தண்ணி இருந்துச்சுன்னா குளிருக்கு வெடிச்சிடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக ஃபால் டைமில் வந்து எல்லாத்தையும் எடுத்து க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு போயிடுவோம். திருப்பி ஸ்ப்ரிங் டைம் வந்து டேப்புகளை எல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு பைப் லைனுகள் எல்லாம் ஒழுங்காக தண்ணி வருதான்னு பார்த்து ஸ்ப்ரிங்க்லரும் வந்து சில நேரம் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் பிழைச்சிருக்கும். அதுகளையெல்லாம் திருப்பி எல்லாம் போட்டு பார்த்து நாங்கள் சொல்கிற மாதிரி எல்லாம் திருப்பி அட்ஜஸ்ட் பண்ணி விடுறதுக்காக வருவினோம். ஃபோலுக்கும் ஸ்ப்ரிங்குக்கும் இவை இப்படி வந்து இந்த செட்டப்புகள் செய்கிறதுக்கு செவன்டி டாலர்ஸ் பே பண்ணணும்.
நாங்கள் ஸ்டார்டில் வந்து ஒவ்வொரு நாளும் ஒர்க் பண்ணுற மாதிரி போட்டிருந்தாங்க. அது நிறைய தண்ணி முன்னுக்கெல்லாம் நிற்க துவங்கிட்டுது. அது பிறகு ஒவ்வொரு வருஷமும் பார்த்து பார்த்து இப்போ எங்களுக்கு தெரியும் எவ்வளோ தண்ணி தேவைப்படுமெண்டு. அதுக்கு பிறகு இப்போ நாங்கள் வந்து ஏர்லி மார்னிங் த்ரீ ஓ கிளாக்குக்கு ஒர்க் பண்ணுற மாதிரி போட்டிருக்கிறோம். அது மாதிரி கிழமையில் வந்து நாலு நாளைக்கு ஹாஃப் அன் ஹவர் ஒர்க் பண்ணுற மாதிரி இப்போ செட்டப் பண்ணி வச்சுருக்கிறோம். சென்சரும் இருக்குது. இது ஒர்க் பண்ணுற டைமில் மழை பெஞ்சு கொண்டு இருந்தாண்டா ஸ்ப்ரிங்க்லர் ஒர்க் பண்ணாது. இந்த ட்ரீன்ற பிரான்ச்சஸ் எல்லாம் ஃபென்ஸுக்கு இடையால எல்லாம் வளர துவங்கிட்டு அது கொஞ்சம் பெருசாக வளர்ந்துச்சண்டா அதையும் வெட்டுறது கஷ்டம். இன்றைக்கு அதுகளையும் எல்லாம் வெட்டி விட்டு அந்த வேலையிலையும் பார்த்து கொண்டிருந்தேன்.
ஓகே ஓகே, இனி இனி வச்சு பார்ப்போம்.
இன்றைக்கு வெளியில் டேபிள் சேர்ஸ் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சோம்டா. மண்டேயும் வந்து ஹாலிடே, அதால் பிள்ளைகளும் வீட்டில் அனுப்பினோம். பார்பக்யூ போடுவோம்னு பிளான் பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து நாங்கள் வாங்கி கொண்டு வந்த வெண்டிக்காய் பிளான்ஸ் எல்லாத்தையும் நட்டிருக்கிறேன். நட்டோன்னே வந்து ஹஸ்பண்ட் அந்த சிக்கன் வயரை வந்து சுத்த வேற அடித்து விட்டுருக்கிறார். இல்லையாண்டா இரவுக்கு வந்து முயல் அணில் எல்லாம் வந்து கிண்டி சாப்பிட்டு விட்டுட்டு போயிடுனா.
பிடிக்கிறதா? இந்த முறை கொஞ்சம் நுழம்பு கூடவே இருக்கு என்ன?
ஓகே, இப்போ நல்ல வடிவாக எல்லாம் நெட் எல்லாம் அடித்து விட்டாச்சு. மற்றதுகளையும் வந்து இனி கொஞ்சம் கொஞ்சமாக தான் இப்படி அடித்து வைக்கணும். இப்போ நான் பார்பக்யூ கிரில்லை வாஷ் பண்ணி எடுக்க போகிறேன். இருக்கிறதுக்கே பெரிய வேலையே இந்த கிரில்லை வாஷ் பண்ணி எடுக்கிறது தான். சம்மருக்கு யூஸ் பண்ணிவிட்டு குளிர் ஸ்டார்ட் பண்ணிக்க வடிவை எல்லாம் வாஷ் பண்ணி கவர் பண்ணி வச்சாலுமே இந்த குளிருக்கு நிறைய ரஸ்ட் எல்லாம் வெளியில் பிடிச்சிடும். திருப்பி நாங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்க வடிவை எல்லாம் ஒருக்கா எடுத்து கழுவிட்டு தான் யூஸ் பண்ணணும். வெளியிலையும் வந்து எப்படி கவர் பண்ணி வச்சாலுமே டஸ்ட்டுகள் எல்லாம் பிடிச்சிருக்கும். அதால் இதில் கொஞ்சம் டைம் எடுத்து மினக்கட்டு வாஷ் பண்ணி எடுக்கணும்.
மார்னிங்கும் கொஞ்சம் அவுட்டோர் ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ நாங்கள் கோஸ்ட்கோக்கு வந்திருக்கிறோம். நாளைக்கு லாங் வீக்கெண்ட் க்ரோசரி ஸ்டோர்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிடும். நாங்கள் பார்பக்யூ போடுறதுக்காக கொஞ்சம் ஃபுட் வாங்க வேண்டி இருந்தது. அதுக்காக இப்போ நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். கோஸ்ட்கோவில் வந்து பப்பா பழம் எல்லாம் பார்க்குறதுக்கு நல்ல பெருசாக வடிவாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் இருக்காது. நான் ரெண்டு மூணு தரம் வாங்கி ட்ரை பண்ணினான், எனக்கு பெருசாக பிடிக்கல. நாங்கள் கூட தமிழ் கடையில் தான் பப்பா பழம் எல்லாம் வாங்கினாங்க. இங்கே வந்து மீட் எல்லாமே நல்லா வடிவாக பேக் பண்ணி கட் பண்ணி வச்சிருப்பினோம். இப்போ நான் பார்பக்யூ போடுறதுக்காக போக் லாயின் வாங்கியிருக்கிறேன். இது வந்து குக் பண்ணவும் நல்லா ஈஸியாக இருக்கும். கர நேரம் மேரினேட் பண்ணி வைக்கவும் தேவையில்லை. சோஸோட சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த செக்ஷனில் இருக்கிற எல்லாமே ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சிருக்கணும். டைம் இருக்காட்டிக்கு இதை இப்படியே வாங்கி கொண்டு போய் கிரில் பண்ணி சாப்பிடலாம்.
இது ஒன்றே ஒன்று தான் இருக்குது. ஓகே, இது
ம்.
நார்மலான டைமை விட லாங் வீக்கெண்ட் டைமில் வந்து சரியான க்ரௌடாக இருக்கும். இப்போ நாங்கள் எங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் வாங்கிட்டோம். காணுமா இல்லாட்டி மிச்சத்தையும் போடட்டும்? இதையும் ம் காணுமா? இதையும் போடட்டா சங்கர்? ஆ
காணும் அன்னைக்கு நாலு காணும்.
ம் காணுமா?
நாலு காணும்.
இன்றைக்கு பிளான் பண்ணினதை விட எல்லாமே கொஞ்சம் லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். பிள்ளைகளும் பசிக்குதுன்னு சொல்ல துவங்கிட்டோம். இப்போ ஃபர்ஸ்ட்டாக வந்து கோனை க்ரில் பண்ண போட்டுட்டு தான் சிக்கனை எல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். கோன் ரெடி ஆனோடனே அதை அவ சாப்பிட்டு கொண்டு கேட்க சிக்கன் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் க்ரில் பண்ணி எடுக்க சரியாக இருக்கும்.
எங்கண்ட வீட்டை சிக்கனண்டா எல்லாருக்குமே விருப்பம். ஆல்ரெடி கோன் வந்து அரைவாசி கிரில் பண்ணப்பட்டுட்டுது. இப்போ நெக்ஸ்ட்டாக வந்து சிக்கன் தையில் தான் செய்கிறேன். இதையும் கொண்டு போய் அந்த கோனோட கிரில் பண்ணி எடுக்க போகிறேன்.
What?
இந்த இது பிடிக்கிற என்ன ரவிட்டா?
They eat rabbits and like mice and stuff.
ம். ஆ, அண்டே ஒரு நாள் இரவாரம்.
Go on. Go on.
ஃபர்ஸ்ட்டாக செய்த எல்லாமே சாப்பிட்டாச்சு. இனி கொஞ்சம் ரிலாக்ஸாக செய்யலாம். நெக்ஸ்ட் வந்து சிக்கன் கபாப் செய்கிறதுக்காக ப்ரிப்பேர் பண்ணி கொண்டிருக்கிறேன். இவ்வளோ நேரமும் நல்லா பிரைட்டாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் இருட்டி கொண்டு வருது. தூரமாக எங்கேயோ மழை பெய்யுது போல இருக்குது. இங்கால வர்றதுக்கு முதல் குயிக்காக எல்லாத்தையும் போட்டு எடுக்கணும். கொஞ்ச நேரமாவது வெளியில இருந்து சாப்பிட்டோம். இப்போ நல்ல ஒரு மழை அடிக்க போகுது. அதோட லைட்டாக குளிரவும் ஸ்டார்ட் பண்ணிட்டுது. ஹஸ்பண்டும் பிள்ளைகளும் உள்ளுக்கு போயிட்டோம். இனி பேர்கர் எல்லாத்தையும் உள்ளுக்கு இருக்கிற அவனில் தான் வச்சு சாப்பிடணும். இந்த லாங் வீக்கெண்ட் த்ரீ டேஸுமே எனக்கு இப்படித்தான் போச்சுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாண்டா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.